மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய நான்காம் சும்ரா மாணவர் தம்கீன் அத்தாய் அவர்கள் கரெக்டாக பட்டமளிப்பு விழா முடிஞ்ச அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் சேலத்தில் மாநில அளவில் நடந்த கராத்தே போட்டியில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்களிலிருந்தும் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசமாக என்ன என்ன செய்கிறாரு, சார் நான் அந்த போட்டியில் கலந்துக்கணும். நான் சொன்னேன், தாராளமாக கலந்துக்கோங்க, எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கரெக்டாக போவீங்க இன்ஷா அல்லாஹ், உங்கள் பெற்றோருடைய அனுமதி கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வரணுன்ற சரியான அனுமதியோடு பார்த்தேன். சரி, இவன் பொதுவாக சில பேர் சோடா பாட்டில் மாதிரி வருவாங்க, திடீர்னு பொங்கி வருவான், திடீர்னு பார்த்தா எங்கே இருக்கானே போயிடும் தெரியாது. நானும் சரின்னு பார்த்தா ஒரு மாதம் கடுமையான ட்ரைனிங், வெளியே பார்த்தா திடீர்னு தனியாக கராத்தே செய்ய ஆரம்பிச்சிட்டாப்புல. எனக்கே டவுட் ஆயிடுச்சு, ஆஹா இவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார் போல இருக்கு, இவருக்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி அனுமதி கொடுக்காவிட்டால் பின்னாடி நம்ம வருத்தப்படுற மாதிரி ஆயிரும். மாஷா அல்லாஹ், இருபத்தேழாம் தேதி நம்ம பட்டமளிப்பு விழா முடிஞ்சு அப்படியே போனார். இரவோடு இரவாக பயணம் செய்து அவருடைய பெற்றோருடைய அனுமதியோடு போய் மாஷா அல்லாஹ் நேஷனல் அந்த போட்டியில் கட்டாலையும் சரி ஃபைட்லையும் சரி மாநில அளவில் ரெண்டாவது பரிசு அவர் வாங்கியிருக்கிறார் மாஷா அல்லாஹ். ஆனால் ஆனால் தம்கின் முதல் சும்ரா வரும்போது எப்படி இருந்தாருன்றது எனக்கு தெரியும். ஒரு அவங்க அத்தா கொண்டு வந்து சேர்க்கும் போது என்ன தெரியுமா சொன்னார், ஆக மோசம் அஜித், ரொம்ப கெட்டு போயிட்டான், நானே வெளி மாநிலத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப மோசம் அஜித், ஏதாவது பண்ணுங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு ரெண்டா டென்த்துலேயே பிளான் போட்டாப்புல எஸ்கேப்பாக. நான் விடுவேனா, நேராக ரூம் கூப்பிட்டு போய் அழுக ஆரம்பிச்சிட்டேன். அவரு நான் அழுகிறேன், தம்பி தயவுசெய்து போயிடாத அப்படின்னு ஒரு அழுகையை போட்டு ஆளை டென்த்து எழுத வச்சு மாஷா அல்லாஹ் லெவன்த்து எழுத வச்சு இன்றைக்கி டுவெல்த்து வந்துட்டார். மாஷா அல்லாஹ் நான் சொன்னேன், மெசேஜில் அவர் அனுப்பிச்சார், உங்களுக்கு என்ன உங்களுக்கு அனுமதி வேண்டுமானாலும் ஹலாலான முறையில் மதரசாவுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாற்றம் இல்லாத வகையில் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு அனுமதிக்கிறேன். இதோடு நிற்கக்கூடாது, நீங்கள் கராத்தேல உயர்ந்த இடத்துக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போகணும், அதுக்கு என்னால் ஆன முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் நான் கொடுப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தேன். ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஏழு ஜும்ரா முடிச்சு என்ன கஷ்டமோ சிரமமோ பொருளாதார நெருக்கடியோ வீட்டு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆலிம் ஆகணும். ஒரு டிகிரியை முடிச்சு அத்தாயின்ற பட்டத்தோட தான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெளியே போகணும்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த வாக்கு அவர் கொடுப்பார் இன்ஷா அல்லாஹ், கொடுத்துட்டார் என்கிட்ட தனிப்பட்ட முறையில். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு அற்புதமான களம், ஒழுக்கமான முறையில் என்ன செய்கிறாங்க, இது வந்து நிற்காது இந்த வெற்றி. இது நம்ம எல்லாருடைய துவாவும் சேர்ந்தது அந்த வெற்றி. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்ம எல்லாரும் துவா செய்வோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் சொல்லியிருக்கேன், அடுத்து நம்ம பழைய முறை பழைய மாதிரி கராத்தாவை நம்ம ஆரம்பிப்போம். அதில் இன்ஷா அல்லாஹ் எல்லா மாணவர்களையும் நம்ம கொண்டு வருவோம். அதுக்கு நீங்கள் ஒரு உந்துதலாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வரணும். பிற்காலத்தில் உங்களுடைய கனவான ஒரு ஐபிஎஸ், ஒரு போலீஸ் அதிகாரின்ற கனவு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அது நினைவாகும். அதற்கான வழிவகையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. தற்போது இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத் அவர்களுடைய கரத்தால் அந்த பரிசு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ்.